ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. VPS வேத பாடசாலை உறவுகளுக்கும் நம் குல ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உறவுகளே, நாம் VPS வேத பாடசாலையின் மூலம் இரண்டாவது ஆண்டாக பஞ்சாங்கம் வெளியிட்டது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். தமிழகத்தில் இதுவரை எந்த பஞ்சாங்கத்திலும் எழுதாத கருத்து கணிப்புகளை நமது VPS வேத பாடசாலை மட்டுமே எழுதி வருகிறது என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. அதில் ஒன்றாக நாம் இந்த இரண்டாம் ஆண்டு எழுதிய VPS வேத பாடசாலை பஞ்சாங்கத்தில் 35வது காலம், இங்கே இந்த 35வது காலத்தில் என்னங்க எழுதியிருக்குன்னா, இந்த ஆண்டு ஆந்திராவில் நடைபெறும் தேர்தல் ஜனநாயகத்திற்கே ஒரு தலைக்குனிவு என்று எழுதியிருந்தோம். நேற்று 13/5/2024 நடந்த தேர்தலில் இதுவரை நாம் கேள்விப்பட்டவரை பீகாரில் தேர்தலில் சில வன்முறைகள் நடக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம், தொலைக்காட்சிகள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் நேற்று ஆந்திராவில் நடந்த தேர்தல் எங்குமே நடைபெறாத வன்முறைகள் நடந்திருக்கிறது. அது ஒரு இடம் இல்லை, பல இடங்களில் பல சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களை ஒருவர் ஒருவர் அடித்து கொண்டும் இரும்பு கம்பியால் தாக்கியும் கார்களை உடைத்தும் பலவிதமான வன்முறைகளை செய்திருக்கிறார்கள். இது பல இடங்களில் நடந்துள்ளது. இது இதுவரை நம் தென் மாநிலங்கள் எங்குமே நடந்தது இல்லை. இதையும் மிக துல்லியமாக நாங்கள் VPS வேத பாடசாலை பஞ்சாங்கத்தில் எழுதியிருக்கிறோம். உறவுகளை, நீங்கள் எல்லோரும் இதை பார்க்கலாம். இந்த VPS வேத பாடசாலை பஞ்சாங்கத்தில் 35வதாக பேஜ் நம்பர் 90இல் எழுதியிருக்கிறோம், பாருங்கள். எங்கள் கிரகஸ்புடம் கணிதம் மிக சரியாக இருப்பதால் தான் நாங்கள் எழுதும் கருத்துகள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. நாங்கள் எழுதிய கடந்த ஆண்டு எழுதிய பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு விடயமும் அவ்வளவு சரியாக நடந்தது. இப்போதும் 103 விஷயங்கள் நான் எழுதியிருக்கிறேன். இது அத்தனையும் கண்டிப்பாக நடைபெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் பஞ்சாங்கம் வெளியிட்ட பிறகு சிலர் பஞ்சாங்கம் வெளியிட்டார்கள். சேம் எங்களை பார்த்து எங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு சிலர் பஞ்சாங்கம் வெளியிட்டார்கள். எங்களது அப்படியே ஜெராக்ஸ் எடுத்தது போல் சில வார்த்தைகள் எழுதியிருக்கிறார்கள். அது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, மிகப்பெரிய சந்தோஷம். ஆக இரண்டாம் ஆண்டிலேயே VPS வேத பாடசாலை இப்படி ஒரு சிறந்த இடத்தை பிடித்திருக்கிறது என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். மேலும் நாங்கள் சொன்ன அத்தனையும் நடக்கப் போகிறது. வணக்கம் உறவுகளே.